Hello friends, welcome to Suji Bites KGF. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா ஸ்பெஷல் ஒரு கடலை பருப்பு வச்சு ஒரு ஸ்வீட் ஹயக்ரீவா. இது செய்வதற்கு தேவையான பொருட்கள், செய்முறை பார்ப்பதற்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம இந்த சூப்பரான ஸ்வீட் செய்வதற்கான தேவையான பொருட்கள் என்னென்ன என்பது பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஸ்வீட் அதிகம் வேணுன்றவங்க 1.25 கப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன கப்பு வந்து நான் துருவிய ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து துருவிய தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்மளுக்கு ஏலக்காய் பவுடர் தேவைப்படும். இது வந்து முந்திரி, பாதாம், திராட்சை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ஹயக்ரீவா ஸ்வீட் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு வந்து நம்ம போட்டுட்டு கொஞ்சம் கழுவி எடுத்துன்னு வரலாம். நம்ம வந்து கழுவி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ வந்து இதே கப்பில் வந்து 2 கப்பு தண்ணி வந்து நம்ம சேர்க்கலாம். 2 கப்பு தண்ணிக்கு மேலே சேர்க்காதீங்க. 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது வந்துட்டு நம்ம குக்கரில் ஸ்டவ் மேலே வச்சு நம்ம இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நம்ம விடலாம். இது நல்லா கடலை பருப்பு வந்து நல்லா மெத்துன்னு வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வேகிற வரைக்கும் ஒரு 4லேருந்து 5 வரைக்கும் நம்ம இந்த விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ 4லேருந்து 5 விசில் விட்டு நம்ம வந்து பருப்பு வந்துட்டு பாருங்க இந்த அளவுக்கு நம்மளுக்கு வேகணும். இந்த அளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ இதுவே இதுல இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் இருத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பருப்புக்கு ஒரு 2 கப்பு தண்ணி விட்டோம். 2 கப்பு தண்ணி இந்த அளவுக்கு வெந்து பாருங்க. ஒரு இவ்வளவுதான் நம்மளுக்கு நான் இருத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்துட்டு தண்ணி வந்து கிடச்சிருக்கு. இது நம்ம வேஸ்ட் பண்ண வேணா, வைக்கலாம். கரண்டியால கொஞ்சம் நல்லா நம்ம வந்து இது கொஞ்சம் அப்படியே லைட்டா மசிஞ்ச மாதிரி கொஞ்சம் ஃபுல்லா மசிச்சிடாதீங்க. கொஞ்சம் அந்த இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு நம்ம மசிச்சுக்கலாம். நம்ம இது ஹயக்ரீவா ஸ்வீட் வந்து மெயின் பார்ட் எப்படி செய்யறதுன்னு நம்ம போய் போகலாம். இந்த மாதிரி அடி கனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நாட்டு சக்கரை நான் எடுத்து வச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு நான் ஃபில்டர் பண்ணல. நீங்க ரெகுலர் வெள்ளம்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்க ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லூஸ் ஆகட்டும். இதே தண்ணி நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியே ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். இதுவே நம்ம வந்து விட்டுக்கலாம். நல்லா இனிப்பு உங்களுக்கு வந்துட்டு நல்லா இனிப்பு கொஞ்சம் நிறைய வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு நீங்க எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க.
இது வந்து நல்லா உருகட்டும். நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நல்லா இது எல்லாமே கரைஞ்சிடுச்சு, நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க தேங்காவும் நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ் கோகோனட் ஆட் பண்ணிருக்கோம். அதனால இது கொஞ்சம் சேர்ந்து வேகும் போது அது வந்து கொஞ்சம் கெடுறதுக்கு இது சீக்கிரம் கெடாது. அதனாலதான் நம்ம இந்த ஐடியா பண்ணி வெல்லத்து கூடவே நம்ம தேங்காய் துருவலையும் போட்டு கொஞ்சம் நல்லா சுட பண்ணிருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற இந்த கடலை பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு தீ வந்து கொஞ்சம் லோ டு மீடியம் வச்சு நம்ம இது வந்துட்டு கலக்கி கலக்கி விட்டுனே இருக்கலாம். நல்லா இப்படி கொஞ்சம் மசிச்ச மாதிரி நம்ம வந்துட்டு இதை கலக்கி விட்டுனே இருக்கணும். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. ஒன்ஸ் நம்ம பருப்பு வந்து வெல்லத்துல ஆட் சேர்க்கும் போது அது கொஞ்சம் வந்துட்டு அப்படியே நம்மளுக்கு வேகாத மாதிரி தெரியும். ஆனா பாருங்க, நல்லா வெந்துடுச்சு பருப்பு. நம்ம இப்படி கலக்கும் போது கொஞ்சம் இப்படி மசிச்ச மாதிரி கொஞ்சம் அழுத்தி அழுத்தி இங்க கடாயிலேயே நம்ம இப்படி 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 இந்த பதத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மசிச்ச மாதிரி நம்ம கலக்கலாம். நல்லா இது வந்து உருகி அப்படியே ரெடியூஸ் ஆகி கெட்டி பதம் வரும். கொஞ்சம் லூஸா தான் இருக்கும் இது, ரொம்ப கெட்டியா பண்ணாதீங்க. ஹயக்ரீவான்றது வந்துட்டு கொஞ்சம் ஒரு அளவுக்கு லூஸா இருந்தாதான் அது வந்து அந்த டெக்ஸ்சர் அதுக்கான இது வந்து நல்லா இருக்கும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் லூஸா இருந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கைவிடாம கலக்கினே இருங்க. இது ரெடியூஸ் ஆகி அப்படியே திக் ஆகும்போது வந்துட்டு அடி பிடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. அதனால கைவிடாம கலக்கினே இருங்க. சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து சைட்ல எல்லாம் இப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நம்ம வந்துட்டு இது வந்துட்டு கலக்கி விடணும். ஆக அப்படியே இது சுண்ட சுண்ட இது வந்துட்டு சைட்ல எல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால நம்ம வந்துட்டு இதை எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருந்த நெய் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் இருந்தா போதும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமா நெய் வேணும்னா நீங்க வந்து சேர்த்து நீங்க ரெடி பண்ணிக்கிங்க. நம்மளுடைய ஹயக்ரீவா ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கிற தொட்டு கடலை பருப்பு வெல்லம் இருக்கிற தொட்டு கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது வந்து நல்லா அப்படியே கொஞ்சம் இறுகிடும். அதனால நம்ம ரெடி பண்ணும்போதே கொஞ்சம் இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கடாய் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா வறுத்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு ஏலக்காய் பவுடர் வந்து லாஸ்ட்ல வந்து நம்ம ஆட் சேர்க்கலாம். லாஸ்ட்ல சேர்த்தாதான் அதனுடைய அந்த மனம் வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நம்மளுடைய சூப்பரான ஹயக்ரீவா, கர்நாடகா ஸ்பெஷல் ஹயக்ரீவா வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்கி இப்போ நமக்கு பிளேட்டிங்கில் பார்க்கலாம்.